மணி, என்னால் இப்போ கூட நம்பவே முடியல தெரியுமா? நீ ஒரு கம்பெனிக்கு போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணி செலக்டும் ஆயிட்டு வந்திருக்கிற. இது ரொம்ப பெரிய விஷயம்தான். கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். இன்டர்வியூல உன் கூடவே இருந்திருப்பாரு அவரு. அம்மா, கடவுள் ஒண்ணு என் கூட இன்டர்வியூல இல்ல, எச்ஆர் தான் இருந்தாரு.
ஏய் வாயை மூடுன்னு சொல்லிட்டேன். நானே ஏற்கனவே உன்னை அந்த ஹெச்ஆர் எப்படி செலக்ட் பண்ணா, எதை வச்சு செலக்ட் பண்ணான்னு ஆழ்ந்த யோசனையில இருக்கிறேன். இதுல நீ வேற வெறி ஏத்துற மாதிரி காமெடி பண்ணாத. ஏன்டா ராகுல், நம்ம மணி நல்லா திறமையான பொண்ணு தானடா, நல்லா அழகா பேசியிருப்பா, அதனாலதான் ஹெச்ஆர் செலக்ட் பண்ணிருக்காரு, அப்படிதானம்மா?
ஆமா டேடி.
எது இது திறமையா பேசியிருக்குமா? நடுவுல நடுவுல என்ன சொல்லலைன்னா இதுக்கு தூக்கமே வராது. இது எப்படி முதல்ல பேசியிருக்கோன்னே எனக்கு ஒரே டவுட்டா இருக்குது. ஒருவேளை லோகமாமா மூஞ்ச பார்த்து இதுக்கு வேலையை கொடுத்துட்டு இருப்பாங்களோ?
அம்மா பாருங்கம்மா, அவன் எப்படி சொல்றான்னு, என்னை எப்படி குறைச்சு மதிப்பிடுறான் பாருங்கம்மா. அமைதியா இருக்க சொல்லுங்கம்மா, இல்லைன்னா அவன் மூக்க கடிச்சு விட்டுருவேன். ஐயோ ஐயோ, என்னடி பேசிக்கிட்டு இருக்க? வயசு பசங்க மாதிரி பேசுங்க ரெண்டு பேரும். சீ. சரி சரி அம்மா, நான் தான் வேலையில் செலக்ட் ஆயிட்டேன்ல. எனக்கு இப்போ பேகு, அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் செருப்பு, வாட்சு அதெல்லாம் வாங்கி தரீங்களா?
மணி, அதை நீ நார்மலா கேட்டாலே வாங்கி தருவாங்கடி. அது என்ன பேகு செருப்பு? கியூட்டா பேசுறங்கிற பேர்ல இந்த மாதிரிலாம் பண்ணாதடி.
மனுஷனை காண்டி ஏத்துறதுக்குனாலும் பேசிக்கிட்டு இருக்கோம். அம்மா வீட்டுல இருக்கிறதையே போட்டுன்னு போக சொல்லுங்கம்மா, இதை ஏதோ புதுசாலாம் வாங்கி தராதீங்க.
ஆமாம்மா, அவன் பேச்செல்லாம் கேட்காதீங்கம்மா. எனக்கு புதுசாக வாங்கித்தாங்கம்மா எல்லாத்தையுமே. அப்போ தான் நான் ஆஃபீஸுக்கு ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ட்ரெஸ்ஸு போட்டுட்டு போவேன். ப்ளீஸ்மா. அப்படியெல்லாம் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ட்ரெஸ்ஸு போட்டுட்டு போய் ஷோ காட்டணும்னு அவசியம் இல்லடி. இருக்கிறதையே மாற்றி மாற்றி போட்டுட்டு போ.
ஏன் அப்படி சொல்லுங்கம்மா. ஏற்கனவே பீரோல கபோர்ட்லன்னு எக்கச்சக்க ட்ரெஸ் வச்சிருக்குது, அதுலயும் நிறைய ட்ரெஸ் போடாம வேற வச்சிருக்குது. இது போக யார் ரூம்ல வேற கொஞ்சம் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து வச்சிருக்குது இந்த பீசாசு குட்டி நாய்.
சும்மா இரண்டா ராகுலு.
ஏ சும்மா இரு, நம்ம ரூம்ல நம்ம ட்ரெஸ்ஸை விட இது ட்ரெஸ் தாண்டி அதிகமா இருக்குது. பா இந்த இதுக்கு மேல இதுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுக்காதீங்க அம்மா, அது என்ன சொன்னாலும் கேட்காதீங்க.
நான் தான் எடுத்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேனே. இருக்கிற ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போட்டோம் போதும்.
அதெல்லாம் நல்லாவா இருக்கும், ஏதோ ஆசைப்படுறா, மொத்த தடவை வேலைக்கு போறா, அவ இஷ்டப்படி பண்ணுவோமே.
டேடினா டேடி தான். அதனால தான் வேர்ல்டுலேயே கிரேட்டஸ்ட் சோல் யாருன்னு கேட்டால் அது என் ஃபாதர்னு நான் சொல்லுவேன்.
ஐயோ நம்மா எழுந்து உடுது போறேன் இது. விட்றா ராகுல, பொம்பளை பசங்க என்ன கேட்டாலும் கண்ணை மூடி செய்யணும்னு அப்பா சொல்லி கொடுத்துருக்கறல்ல, அப்புறம் எதுக்கு நீ அவ கேக்குறத தடுக்கிற? வாங்கி கொடுக்கலாம் விடே. பா அதெல்லாம் சரிதான்ப்பா. ஆனா இது வாங்க போற சம்பளம் பதினேழாயிரம் ரூபாய். அந்த பதினேழாயிரம் ரூபாய் சம்பளத்தை இது வாங்குறதுக்கு மொத மாசமே நம்ம முப்பதாயிரம் ரூபாய் மொய் வைக்கிற மாதிரி இருக்கும். இதை காடிக்கு கூட்டின்னு போய் ஷாப்பிங் பண்ண வச்சோம்னா இதோட விட்டுற மாட்டா, அடுத்த மாசமும் ஷாப்பிங் பண்ணணும்னு சொல்லுவா. அப்ப இவ மாசம் மாசம் வாங்குற சம்பளத்தை விட நம்ம வீட்டுல இருந்து அவளுக்கு ஷாப்பிங் பண்ற செலவு தான் அதிகமாகும். நல்லா யோசிச்சு முடிவெடுங்க.
என் பிள்ளை எவ்வளோ தெளிவாக பேசுகிறான் பாரு.
ஏ அவ மாசம் மாசம்லாம் கேட்க மாட்டாடா.
ஏ காயத்ரி, நீ வர சும்மா இருடி. நீ இது கூட வளர்ந்த, நான் தான் சின்ன வயசுல இருந்து இது கூட வளர்ந்தேன், அதனால எனக்கு தான் இதை பத்தி நல்லா தெரியும். இங்க இருக்கிற எல்லாரும் விட எனக்கு மட்டும்தான் இந்த குட்டி நாயை பத்தி நல்லா தெரியும். அதனால தான் சொல்றேன், அடுத்த மாசமும் இது வந்து நிக்கன்னு நடிச்சுக்கிட்டு அப்ப அப்பன்னு நடிக்கும். அதனால தான் நான் சொல்றேன், அப்பா ஏமாந்துடாதீங்க அம்மா, நீங்க அப்பா கிட்ட சொல்லி வைங்க.
நான் பார்த்துக்கிறேன்டா ராகுலே, என்னை மீறி உன் அப்பா எந்த முடிவும் எடுக்க மாட்டாரு.
என்ன முடிவை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்கம்மா?
அது ஒன்றும் இல்லடா, உன் தங்கச்சி இருக்கிறல்ல, அவ வழக்கம் போல ஷாப்பிங் ட்ராமா போட்டா, அதான் அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
ஏன் ஏன் முடியாதுன்னு சொல்றீங்க? அவ வேலைக்கு வேற போக போறாள்ல, புது ட்ரெஸ் எடுக்க வேண்டியது இருக்குமே. இப்பயே எடுத்து கொடுத்துடலாம் மொத்தமா, அதுக்கப்புறம் மாசம் மாசம் வந்து நிப்பா.
பாத்தீங்களா, இந்த வீட்லயே என்ன புரிஞ்சுக்கிட்ட ஒரே ஆளு என் அண்ணன் தான். இந்த உலகத்திலேயே கிரேட்டஸ்ட் சோல் யாருன்னு கேட்டா நான் என் அண்ணனை தான் சொல்லுவேன்.
ஐயோ, இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மாமா தான் கிரேட்டஸ்ட் சோலுன்னு சொன்னான். இப்ப பாருடா எப்படி பேசுறான்னு.
கேவலமான பச்சோந்தி அது, அப்படித்தான் நேரம் மாறிக்கிட்டே இருக்கும்.
ஏ ஷட்டப்பு அண்ணே, நீ சொல்லுண்ணே, என்ன கூட்டிட்டு போய் ஷாப்பிங் பண்றியா?
வாமா தங்கச்சி போலாம், அதுக்கு தானே அண்ணன் வந்திருக்கிறேன். இங்க பாரு, இந்த மாசம் மட்டும் தான் உனக்கு ஷாப்பிங் எல்லாம். இதோட ஆறு மாசம் கழிச்சு தான் ஆஃபீஸுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுப்போம். அதுக்குள்ள உன் கான்ட்ராக்டே முடிஞ்சிரும். நூறு நாள் வேலை தானே? நூறு நாள் வேலையை தான் மூணு மாசம் கான்ட்ராக்ட் முடிச்சு தான் அனுப்பிச்சு விட்டுருவாங்களாம் வீட்டுக்கு. அதுக்கே இந்த அம்மா ஓவரா பில்டப் பண்றாங்க. அதனால தான்டா நானே அவளை ஷாப்பிங் கூட்டு போலான்னு வந்தேன், இல்லைன்னா வந்திருக்க மாட்டேன்.
என் புள்ள நல்ல விவரமான பையன்தான்.
என் பொண்ணுக்கு இந்த வீட்டுல அநியாயம் நடக்குதுப்பா.
ஆமாண்டடி, பாத்தீங்களா உங்க முன்னாடியே எனக்கு அநியாயம் நடக்குது.
இங்க பாரு மணி, ஓவரா பேசுனேன்னு வையா மனசை மாத்திப்பேன் நான். அப்புறம் நான் பாட்டு நந்தினியை கூட்டிட்டு கிளம்பி போயிட்டே இருப்பேன்.
ஐயா நான் சும்மா சொன்னேன்னா வா போலாம்.
அப்படி வா வழிக்கு. இந்த பாரு, நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கோ. இந்த ஒரே மாசம் மட்டும் தான் உனக்கு ட்ரெஸ். சப்போஸ் உனக்கு மூணு மாசம் கழிச்சு கான்ட்ராக்ட் எக்ஸ்டெண்ட் ஆனாலும் சரி, அப்ப கூட துணிமணி எல்லாம் எடுத்து கொடுக்க முடியாது, புரியுதா? இப்ப இருக்கிறதையே யூஸ் பண்ணணும்.
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். அதான் எனக்கு மாசம் மாசம் சம்பளம் வரப்போதே, நானே வாங்கிக்க போறேன்.
பாத்தியானா இன்னும் சம்பாதிக்கவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள திமிரு. அது காசுலயே அது வாங்கிக்குமா. பாக்கலாம்டா, வாங்கிட்டாலும் நல்லது தானே, நமக்கு செலவு மிச்சம்.
ஐயா, என்ன இந்த குடும்பத்துல என்ன சொன்னாலும் முட்டுக்கட்டை போடுறாங்க.
அதுக்குதான் பேசும்போது பார்த்து பேசணுங்கிறது. சரி எந்திரிச்சு வா, கிளம்புவோம். அப்படியே நந்தினியை கூட்டிட்டு போயிடலாம்.
ம் சரி நீ இந்தாடி, இந்த பணத்தையும் வச்சுக்க. உனக்கு என்னென்ன வேணுமோ வாங்கிக்க, சரியா? ஒன்று விடாம வாங்கிட்டு வந்துரு. இந்த ஹேர் கிளிப் இல்லை, அப்புறம் பேண்ட் இல்லை, அது இதுன்னு எதுவும் சொல்லாத, எல்லாத்தையும் வாங்கிக்க. அப்புறம் வாங்குறதுக்கு டைம் கிடைக்காது உனக்கு.
ஹேர் கிளிப்பு பேண்டெல்லாம் எனக்கு யூஸ் ஆகுமாக்கா? முதல்ல நான் எப்பவும் போல ஃப்ரீ ஹேர்ல தான் போகிறேன். அதுவும் இல்லாமல் நீ எதுக்குக்கா இப்போ காசு தர எனக்கு? அதை ஏற்கனவே அப்பா இருபதாயிரம் ரூபாய் அனுப்பியிருக்காருல. அதுவும் இல்லாமல் சந்தோஷ் வேற ட்ரெஸ் எடுத்து தரேன்னு சொல்லியிருக்காரு. நான் அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கிறேன், எனக்கு அது போதும்.
எல்லாம் எனக்கும் தெரியும்டி, இருந்தாலும் அக்கா சார்பாக உனக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் தரேன். நீ இதில் ஹேண்ட் பேக்கு, ஸ்லிப்பரு அந்த மாதிரி எதனா ஒன்று எடுத்துக்க. அப்போ தான் எனக்கும் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். என் தங்கச்சி மொத முறை வேலைக்கு போகும்போது அவளுக்கு நான் இதெல்லாம் எடுத்து கொடுத்தேன்னு நானும் பிற்காலத்தில் சொல்லிப்பேன்ல.
நான் பேச வேண்டிய டைலாக நீ பேசிக்கிட்டு இருக்கக்கா. மொத தடவையா வேலைக்கு போய் என் அக்காக்கு நான் என் மொத சம்பளத்துல இந்த பொருளை வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்றது தான் வரலாறு. நீ சொன்னது வரலாறு ஆகாது.
ஏ எல்லாம் ஒன்று தாண்டி, சும்மா இரு கொஞ்சம். இந்த இந்த காசை பிடி.
அக்கா ஏற்கனவே அப்பா இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காருக்கா. அதுக்கே நான் முதல்ல முழுசாக ஷாப்பிங் பண்ண போகிறது இல்லை. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட தான் நான் ட்ரெஸ்ஸே எடுக்க போகிறேன். மீதி காசெல்லாம் நான் அப்படியே தான் வச்சுக்க போகிறேன் அக்கௌண்ட்டில். அதனால நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்க. நீ என்ன பண்ணு, இந்த காசை அப்படியே வச்சுக்க. அடுத்து பொங்கல்லாம் வேற வருது இல்லை, அப்போ பசங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும்க்கா. நீ இந்த காசை அப்படியே வச்சுக்க.
என்னடி நந்தினி இவ்வளோ பொறுப்பாக பேசுகிற? அப்போ அப்பா கொடுத்த காசுல கூட அஞ்சாயிரம் ரூபாய் தான் ஷாப்பிங் பண்ண போறியா? மீதி பதினஞ்சாயிரம் ரூபாய் உன் அக்கௌண்ட்லேயே தான் இருக்குமா?
ஆமாக்கா அது போதும். ஏற்கனவே தீபாவளிக்கு வேற ஷாப்பிங் பண்ண ட்ரெஸ்ஸே நான் போடாமல் வச்சிருக்கிறேன். அது போக ஏற்கனவே நிறைய ட்ரெஸ் என்கிட்ட போடாமல் இருக்குது. அதையெல்லாம் போட்டுட்டு போகிறேன் ஆஃபீஸுக்கு. அதனால தான் சொன்னேன். அதுவும் இல்லாமல் என் கூட வருது இல்லை ஒரு பீஸு, அது மூலியமா ஒரு நாலஞ்சு டாப் எடுத்துப்பேன்ல.
அதுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் பில்லை போட்டுற போறேன்.
பாவி, ஆனாலும் சந்தோஷுக்கு நீ நிறைய தாண்டி செலவு வைக்கிற.
அக்கா நான்லாம் ஒன்றும் கேட்டதே கிடையாது. அவராக தான் எதையாவது ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. தீபாவளிக்கு கூட அவராக தான் ஷாப்பிங் கூட்டு போறேன்னாரு. நான் ஒரு தடவை கூட வாயை திறந்து எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டதே இல்லைக்கா.
ம், நம்பிட்டேன்டி.
அக்கா உண்மையை தான்க்கா சொல்கிறேன். நான் அவர்கிட்ட அதிகபட்சமாக கேட்டதே கேக்கு, ஐஸ்கிரீம், சாக்லேட், அவ்வளவுதான்.
சரி என்னமோ போட்டோம், நீ இந்த காசை வச்சுக்க. அக்கா சார்பா நான் உனக்கு எதனா வாங்கி கொடுத்த மாதிரி இருக்கும்லடி, அதுக்காகவாது இந்த காசை வச்சுக்க.
விட மாட்டியே இந்த விஷயத்த. அக்கா நான் சொல்றது கேளுக்கா, இந்த காசை நீ அப்படியே வச்சுக்க. நீ எனக்கு பொங்கலுக்கு எதனா வாங்கி கொடுத்துரு. இப்போதைக்கு இந்த காசை அப்படியே வச்சுக்க.
உங்களுக்கெல்லாம் நீ எனக்கு வாங்கி கொடு சரியா? அதான் உனக்கு சம்பளம் வந்துடும்ல, அதுக்குள்ள அதுல சூப்பரா ஷாப்பிங் பண்ணலாம் சரியா? இப்போதைக்கு இந்த காசை புடி, இதுக்கு மேல எதுவும் பேசாத.
எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேறே நீனு.
ஏன்னா நான் உன் அக்காடி, உன்னை விட முன்னாடி பிறந்தவ.
ஆனா உன்ன இதை சொல்லிட்டு சரி ஓகேக்கா, பொங்கல் ஷாப்பிங் என்னோடது.
ஆ, அவ்வளவுதான். வாழ்க்கையே ஒரு குடுக்கல் வாங்கல் தாண்டி. இப்ப அக்கா உனக்கு ஒண்ணு செலவு பண்றேன்னா நாளைக்கு தங்கச்சிக்காரி நீ எனக்கு அக்காக்கு திருப்பி செலவு பண்ண மாட்டியா?
ஆ கரெக்ட் கரெக்ட், தாராளமாக பண்ணுவேன்.
அதேதான், வாழ்க்கையே ஒரு குடுக்கல் வாங்கல் தான். அது பாசமா இருந்தாலும் சரி, பணமா இருந்தாலும் சரி, அன்பளிப்பா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி.
சிறந்த குடும்ப தலைவிக்கா நீனு. ஒன்ன மாதிரி தாங்க நானும் ஆக போறேன்.
ஆ ஆக ஆக ஏன் அங்க பாருடி, உன் குடும்ப தலைவன் வந்துட்டான்.
குடும்ப தலைவனா? நந்தினி இந்த பீஸா? சரிக்கா, குடும்ப தலைவன் கூப்பிடுறான், போயிட்டு வந்துடுறேன்.
சும்மா இப்படி எல்லாம் வாயாடாதிரி, அவன்கிட்ட கொஞ்சம் ஒழுங்கா பேசு.
சரிக்கா, நைட்டுக்கு சாப்பிட எதுனா வாங்கிட்டு வரட்டா?
வேணாம் வேணாம், அதெல்லாம் வேணாம், நான் சமைச்சு வைக்கிறேன், நீ போயிட்டு வா, பொழுதோட வந்துருங்க என்ன.
ஆ சரி. நந்தினி பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா, வந்துடுறேன் இருங்க.
சீ, எழுந்து போடி எருமாடு.
சரிக்கா, அதை போறேன்.
சும்மா சொல்லக்கூடாது, சந்தோஷ் உண்மையிலேயே ரொம்ப நல்ல பையனா தான் இருக்கான். நம்ம நந்தினி மேல எவ்வளோ கேரிங்கா இருக்கான், எவ்வளோ லவ்வா இருக்கான். அவளுக்காக ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்றான். முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்பவே மாறி போயிட்டான். ஒரு சின்ன ஈகோவும் கிடையாது. அவகிட்ட கோச்சுக்கிட்டாலும் அவனா வந்து பேசுறான், மன்னிப்பு கேட்கறான். ஐயோ எவ்வளோ கேரிங்கா இருக்கான். உண்மையிலேயே நம்ம நந்தினி கொடுத்து வச்சவதான்.
நீங்க ஷாப்பிங் எல்லாம் முடிச்சிட்டு சொல்லுங்க சரியா? நான் அது வரையும் அங்க ரிசப்ஷன்ல உட்காந்துருக்கேன். ஏன் சந்தோஷ், நீங்க எதுவும் எடுத்துக்கலையா? எனக்கு என்ன எடுக்க வேண்டியது இருக்குது, உங்க ரெண்டு பேருக்காக தான் வந்தேன். நீங்க ட்ரெஸ் எடுத்துட்டு சொல்லுங்க சரியா?
சரிண்ணா. அண்ணா, பேக்கெல்லாம் எங்கண்ணா வாங்குறது? ஹேண்ட் பேக்கெல்லாம் வாங்கணுமே.
இங்கே இருக்கே வாங்கிக்கலாமே. பாய் கடையில third floor handbag, cosmetic items எல்லாம் இருக்கும், அங்கேயும் போகலாம் சரியா?
ஐ சூப்பரு, இங்கே தான் இருக்கா? இது வரைக்கும் ஒரு தடவை கூட அங்கே போனது இல்ல, இன்னைக்கு போய் பார்த்துருவோம்.
ம் பாருங்க பாருங்க, பார்த்து என்ன வேணுமோ எடுத்துக்கோங்க.
Thank you அண்ணா.
ஓகேம்மா, இந்த ஃப்ளோர்ல முடிச்சிட்டு சொல்லுங்க, நாங்க ரிசப்ஷன்ல வெயிட் பண்றேன். சரிங்க சந்தோஷ். உன்ன வர வர அநியாயத்துக்கு நல்லவரா மாறிட்டே வராரு. இதனால நான் கொஞ்சம் மோசமானவளா வெளியே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும்னு எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது.
அது உண்மை தானே.
அவளை நானே ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே உண்மையங்கிற பிச்சு போடுவோம் பிச்சு. பின்னாடி பார்த்தல பொம்மைங்கெல்லாம் எப்படி நிக்குதுன்னு கதம் கதம் பண்ணி உன்னையும் அப்படி நிக்க வச்சிருவேன்.
ஐயோ அப்ப என் தலை
கண்காட்சியில வச்சிரு வேண்டிய அரிய வகை ஜந்துவோட தலை இதுன்னு. மானம் கெட்டது எல்லாத்துக்கும் சிரிக்குது பாரு. ஏவா நம்ம ட்ரெஸ் எடுக்கலாம், அப்புறம் உன் அண்ணன் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண மாதிரி ஆயிடும். அப்ப அந்த மனுஷன் இங்க கூட்டின்னு வந்ததும் இல்லாம உட்காந்து அவ்வளோ நேரம் தேவடு காக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. வா நம்ம ட்ரெஸ் எடுப்போம்.
ஆமாம்மா அதுவும் சரிதான். நந்தினி நம்ம எல்லாமே ரெடிமேடாவே எடுத்துப்போம் மாடி சுடிதாரெல்லாம்.
ஆ ரெடிமேடாவே பாருடி மணி, இப்பெல்லாம் அதுதான் பெஸ்ட்டு. மெட்டீரியல் எடுத்து தைச்சோன்னு வையன் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் கேட்குறாங்கல்ல.
ஆமாம்மா நம்ம வீட்டுக்கு துணி தைச்சு கொடுத்தே டைலருக்கு பெரிய ஆயிரம் போல இருக்குது. நம்ம ரெடிமேடே எடுத்துப்போம். எனக்கு இந்த பர்பிள் கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு. Purple with pink pink colour shawl அழகா இருக்குது. இதை எடுத்துக்க போறேன்.
பிங்கை தவிர வேற எதுனா பாரு எரும மாடி.
ஆ அதுவும் கரெக்ட் தான். ப்ளூ கலரு ப்ளூ கலரு நம்ம கிட்ட நிறைய இருக்குது. ரெட் கலரு ரெட் கலரும் நம்ம கிட்ட நிறைய இருக்குது. ஒயிட் கலரு ஆ ஒயிட் கலரு எனக்கு பெருசாக சேராதே. ஓ எல்லோ கலரு வேணாம் வேணாம். அது என்னது இது ப்ரௌன் கலர் மாதிரி இருக்கு. ஐயோ இது என்னது? ஏ நந்தினி இங்க வந்து பாரு, இங்க ஒரு பொம்மை சனியனும் பேண்டும் போட்டிருக்கு.
நடி சொன்ன சனியனும் பேண்டுமா? ஏய் என்ன பேசுற நீ?
பனியனும் பேண்டும் போட்டிருக்குடி, தெரியாம சொல்லிட்டேன்.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி, ட்ரெஸ் எடுறி கிடக்குறன்னு.
சரி சரி.
இந்த செக்ஷன்லயும் ட்ரெஸ் எல்லாம் நல்லா தான் இருக்கு. ம் ஆ எங்கே போனாலும் இந்த ஓட்ட ஓட்ட ட்ரெஸ் என் கண்ணு முன்னாடி வந்து மாட்டிடுது. ஆதான் இதை போடணும்னு ஆசையாக தான் இருக்கு. ஆனால் சந்தோஷ் ஏதாவது சொல்லுவாரோங்கிற ஒரு நினைப்பே எனக்கு மனசு ஃபுல்லாக இருக்கு. அதனால இது ரிஜெக்டட் வேணாம். அந்த டார்க் கிரீன் எடுத்துக்கலாம், நல்லா தான் இருக்கு, எடுத்துக்கலாம்.
சார் நீங்கள் எந்த ட்ரெஸ்ஸும் பார்க்கலையா சார்?
இல்லைங்க, நான் சும்மா தான் உட்காந்துருக்கேன். என் ஃபியான்சேவும் என்னோட சிஸ்டரும் ட்ரெஸ் எடுத்துட்டு இருக்காங்க.
ஓ அப்படிங்களா சார்? ஏன்னா மென்ஸ் கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக வந்திருக்கு, அதனால தான் நீங்கள் எடுக்கிறீங்களான்னு கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை சார்.
அவர் தான் வேணாங்கிறார்ல, விட்டுட்டு போயேன்டி, எதுக்கு நின்று பேசிக்கிட்டு இருக்க? ஆளு போகிற நல்லா சிரிச்சுக்கிட்டே வேற இருக்கா. இட்ஸ் ஓகேங்க, நான் அப்புறமா எடுத்துக்கிறேன். நான் இது ரெகுலராக வந்து எடுக்கிற கடை தான்.
ஆ ஓகேங்க சார். சப்போஸ் ஏதாவது தேவைப்படுதுன்னா கூப்பிடுங்க சார், நான் இங்கே தான் இருப்பேன்.
ஆ சரிங்க.
நான் வரேன் சார்.
ஓடி ஓடி எவ்வளோ நேரம் நின்று பேசுகிறா பாரு. இவர் எதுக்கு பேச்சு கொடுக்குறாரு முதல்ல? அவர் பாட்டுன்னு ஃபோனை பார்த்துட்டு இருக்க வேண்டியதுதான். ஐயோ நீ எல்லாம் இருக்கியே.
நந்து
இது ஒன்று என்ன
இங்க வந்து பாரேண்டி, ஒரு பொம்பளை பொம்மைக்கு மீசை வச்சிருக்காங்க.
பொம்பளை பொம்மைக்கு மீச வச்சிருக்கிறாங்களா? ஐயோ கடவுளே, இது ஒன்று இருக்குதே. இது ட்ரெஸ் எடுக்க வந்துச்சா இல்லை இங்கே இருக்கிற பொம்மைங்களெல்லாம் ஆராய்ச்சி பண்ண வந்துச்சான்னு கூட தெரியல. ஏன் பைத்தியக்காரி, எதுக்கடி அதையே பார்த்துக்கிட்டு இருக்க? என்ன வந்து பா.
சிரிப்பா இருக்குதுல்ல, இங்க வா, நீ வந்து சிரி. ஏய் இது பக்கத்துல செல்ஃபி எடுத்து போ வாடி.
ஐயோ கடவுளே, இந்த அண்ணன் தங்கச்சி மத்தியில நான் படுற பாடு இருக்குதே. சரி வரேன், வரல நான் விடவா போறேன். இந்த பொம்மையை யாரோ பழி வாங்கியிருக்காங்க.
இதுக்கு மட்டும் மீசை முளைச்சிருக்கு பாரு. திடீர்னு பார்த்ததும் குபு குபுன்னு சிரிப்பு வந்துருச்சுடி, அதனால தான் உன்னையும் கூப்பிட்டேன்.
ஐயோ கடவுளே, what a funny world.
ஏ பண்ணி வேல்டே தான்.
இப்போதான் உன் அண்ணங்காரங்கிட்ட ஒரு பொண்ணு பேசிக்கிட்டு இருக்கேன்னு அப்படியே ரத்தம்லாம் கொதிச்சுது.
அப்புறம் நீ அதை அப்படியே கூல் பண்ற மாதிரி இந்த மீச பொம்மையை காமிச்சு விட்டுட்டியா? இப்போ எனக்கு மைண்டெல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கு.
அண்ணங்கிட்ட பொண்ணு பேசிச்சா? எந்த பொண்ணு?
பின்னாடி கவுண்டரில் லாஸ்ட்ல ஒரு பொண்ணு இருக்கு பாரு, அந்த பொண்ணு தான் மஞ்சள் கலர் சுடிதார் போட்டுருக்கா பாரு. அதுதான் வாண்டடா வந்து சந்தோஷ் கிட்ட பேசிச்சு. அது லேடிஸ் செக்ஷன்ல தானே உட்காந்துருக்கா. தேவையில்லாம சந்தோஷ் கிட்ட வந்து நீங்க ஏதாவது ட்ரெஸ் எடுக்கிறீங்களா சார், புது கலெக்ஷன்லாம் வந்திருக்கு சார், மென்ஸ் கலெக்ஷன் செம்மையா இருக்கு சார், அப்படி இப்படின்னு அந்த அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அதான் அவங்க வேலையை தான் செஞ்சிட்டு இருக்காங்க அவங்க. அண்ணன் சும்மா உட்காந்துக்கிட்டு இருந்தாருல, அதனால தான் வந்து கேட்டிருப்பாங்க.
என்னமோ வீடு அவர் தான் வேணாம்னு சொல்லிட்டார்ல, அதுக்கப்புறமும் பேசிக்கிட்டே இருந்தா எனக்கு ஒரு மாதிரி எரிச்சலா இருந்தது.
ஏய் ஏன் இப்படி ஆகிட்டு நீ? இதுக்கெல்லாம் எரிச்சல் ஆகாத.
வருதே என்ன பண்றது, உனக்கு இதெல்லாம் புரியாது போ. நாளை பின்ன மனோஜ் அண்ணன் கிட்ட ஏதாவது ஒரு பொண்ணு வந்து பேசுச்சுன்னு வையேன், அப்ப எரியும் பாரு உனக்கு, அப்ப தெரியும் என் ஃபீலிங்ஸ் என்னன்னு.
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். இப்போ வா நம்ம போய் சொக்கா எடுப்போம்.
ம் வா போலாம். இந்த பேய் பொம்மையோட சி இந்த மீச பொம்மையோட போட்டோ எடுக்கணும்னு.
அப்புறம் எடுத்துக்கலாம், இது இங்கே தான் இருக்க போதே.
ம் சரி வா.
இரு இரு, ஒரு நிமிஷம் இரு.
என்னடி?
இல்ல கடையில வேலை செய்யற பொண்ணே அது வேலைக்கு சம்மந்தப்பட்டு தான் அண்ணங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு, அது ஓகே. அதுவே உனக்கு எரியுது. ஆனா நீ மட்டும் இந்த கமலுக்கிட்ட டெய்லி பேசிக்கிட்டு இருக்கியடி போன்ல, அது என் அண்ணனுக்கு எரியாதா? என் அண்ணன் கேட்டதுல உன்ன ஒன்றும் தப்பு இல்லையே.
ஏன் அது நான் கமல் கிட்ட ஃப்ரெண்டாக தானடி பேசிக்கிட்டு இருக்கேன். அதுவும் இல்லாமல் சந்தோஷ் கிட்ட நான் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஓ எல்லாத்தையும் சொல்லிடுவே நீ.
ஆ சொல்லுவேனே.
ஓஹோ, அப்ப கமல் கிட்ட நீ உன் நம்பர் கொடுத்தியே, அப்ப அண்ணன் கிட்ட கேட்டுட்டா கொடுத்த?
அது எதுக்குடி நான் கேட்கணும்?
இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் அண்ணன் கிட்ட எல்லாத்தையும் சொல்லுவேன்னு. அப்ப கமல் நம்பர் கேட்டதை கேட்டா நீ அண்ணன் கிட்ட சொல்லியிருக்கணும், அதுக்கப்புறம் தானே நீ நம்பர் கொடுத்துருக்கணும்.
இதெல்லாம் ஒரு விஷயமாடி. அதுவும் இல்லாமல் நான் எல்லாத்தையும் அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டு பண்ணணும்னு அவசியம் இல்லையே.
ஆ சரிதான் சரிதான், பர்மிஷன் எல்லாம் கேட்க வேணாதான். அப்ப நீ இனிமேல் என்ன பண்ணு, வயிற்றுச்சல் படாம இரு. அண்ணன் கிட்ட ஏதாவது ஒரு பொண்ணு பேசிச்சுன்னு வையேன், பேசட்டும்னு விட்டுரு. தேவையில்லாம நின்று வயிறு எரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என் அண்ணன் கிட்ட மூஞ்ச காட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காத, சரியா? ஏன்னா என் அண்ணனும் அந்த மாதிரி திருப்பி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
ஏய் எதுக்கு இப்போ இப்படி பேசுற?
அப்படி தாண்டி பேசுவேன். கத்தியை வச்சு நம்ம கையில கிழிச்சாலும் ரத்தம் தான் வரும், அடுத்தவங்க கையில கிழிச்சாலும் ரத்தம் தான் வரும். வலி எல்லாருக்கும் பொதுவானது, ரத்தமும் பொதுவானது, புரியுதா? இனிமேல்ட்டு நாலு கண்ணை போட்டு நாலா பக்கமும் பார்வையை பார்க்காம துணிமணியை எடுத்துக்கிட்டு கிளம்புவோம் வீட்டுக்கு, சரியா? வா.
பட்டாணி எப்படி பேசிட்டு போகுது பாரு. ஆனால் அவ சொன்னதும் கரெக்டு தானே. சந்தோஷ் கிட்ட ஒரு பொண்ணு பேசுனதே எனக்கு பிடிக்கல, அதுவும் சிரிச்சு பேசுறான்னு எனக்கு இன்னும் கோவம் வந்தது. சௌமியா விஷயத்துலயும் நான் சந்தோஷம் ரொம்ப டூ மச்சாக தான் பேசியிருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் கமல் கிட்ட பேசுறது மட்டும் சந்தோஷ் எப்படி பொறுத்துப்பாரு? பொறுத்துக்கிட்டாலும் இவரை விட்டுட்டு அவன்கிட்ட பேசுனது ரொம்ப தப்பு தானே. அதுக்கு நான் சத்தியமாக சந்தோஷ் கிட்ட சாரி கேட்டே ஆகணும். பாவம் எனக்காக நேற்று நைட்டெல்லாம் வந்து என் கூட உட்காந்து பேசினாரு. ஆனாலும் மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசி அனுப்பிட்டேன். அப்படிலாம் நான் பண்ணியிருக்க கூடாது. எல்லாத்தையும் மறந்துட்டு காலையில எனக்கு ஆல் the best எல்லாம் சொல்றதுக்கு வந்து என் கூடயும் உட்காந்து சாப்பிட்டு இப்போ ஷாப்பிங்கும் கூட்டிட்டு வந்திருக்காரு. இன்டர்வியூல இருந்து என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாரு. எவ்வளோ பண்றாரு எனக்காக. இருந்தாலும் நான் ரொம்ப ஓவரா தான் பண்றேன். இனிமேல் நான் அப்படி பண்ணக்கூடாது.
ஏ கூமுட்டா ஃபீல் பண்ணது போத வாடியே.
குய்யால கடையில இருந்துகிட்டு எப்படி கத்துது பாரு. பட்டாணி வந்தனு வையும் வரண்டி இரு.
சந்தோஷ், இது நல்லா இருக்கா பாருங்க. இது யாருக்குமா எடுக்க போற? கவி பாப்பாக்கா? என்னங்க நீங்க காமெடி பண்ணிக்கிட்டே? கவி பாப்பாக்கெல்லாம் இது எப்படிங்க பார்த்தோம்? இது எனக்காக எடுத்தது. என்னது உனக்கு எடுத்தியா? அடி பாவி, இந்த செக்ஷன் ஃபுல்லாவே சின்ன குழந்தைங்களுக்கான ட்ரெஸ் நினைச்சேனே. ஐயோ, நீ அதனாலதான் நீ எடுக்கும்போது நான் எதுவுமே சொல்லல. இருந்தாலும் நான் எதுவும் சொல்ல மாட்டேன். பட் இந்த டாப் ரொம்ப சின்னதா இருக்கேடி. இது நீ போட்டா நான் எப்படி கேட்கறது இத? இது எந்த அளவுக்கு? ஐயோ, தர்ம சங்கடமா இருக்கு எனக்கு. என்னங்க என்னாச்சு? சின்னதா இருக்குன்னு ஃபீல் பண்றீங்களா? ஏ, ஃபீல் பண்றதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லடி, அது சின்ன டாப்பா இருக்கு. இது எந்த அளவுக்கு வரும்டி? எந்த அளவுக்குன்னா? ஏன் நந்தினி இப்படி பண்ற? ஏன் உனக்கு தெரியாதா? அந்த டாப்பை பாரு முதலு. அது ஃபுல் பனியன் மாதிரி இல்ல, பாதி தான் இருக்கு. பாதினா எந்த அளவுக்கு வரும்னு தெரியும்ல உனக்கு? கிராப் டாப் பின்ன எப்படிங்க இருக்கும்? இடுப்பளவு தான் இருக்கும். தெரியுதுல, அப்புறம் எதுக்குடி எடுத்த இத? ஏன் நான் இதெல்லாம் போடக்கூடாதா? போடலாம், ஆனா நீ இப்ப ஆபீஸ் போறதுக்கு தானே ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு இருக்க, அப்புறம் எதுக்கு இது? ஆஃபீஸ்க்கு போடுறதுக்கு தாங்க இது எடுத்தேன். ஏ விளையாடுறது நந்தினி, இதையெல்லாமா ஆபீஸ் போட்டு போவ? ஆ, அதுல என்ன இருக்கு? இந்த கிராப் டாப்பை போட்டுக்கிட்டு இதுக்கு மேட்சிங்காக ஒரு ப்ளூ கலர் ஜீன்ஸை போட்டுக்கிட்டு, அதான் ஹை வேஸ்ட் ஜீன்ஸ் இருக்கும்ல, அதை போட்டால் தான் கரெக்டாக இருக்கும் இந்த கிராப் டாப்புக்கெல்லாம். அப்போ தான் நம்ம ஸ்கின் வெளியே தெரியாது. அப்புறம் வேற என்ன, கையில் நல்லா அழகாக ஒரு பிரேஸ்லெட்டு, காலில் ஒரு அழகாக பெரிய ஷூவு, அதுக்கப்புறம் கழுத்தில் ஒரு சின்னதாக ஒரு டாலர் வச்சு ஒரு செயின், சில்வர் செயின், அதை போட்டுட்டு அப்படியே போனேன்னு வைங்க, செம்மையாக இருக்கும். அதுக்கு நீ ஃபேஷன் ஷோ காடி போற, ஆஃபீஸ்க்கு தானே போற. நார்மலா ரெகுலரா என்ன ட்ரெஸ் போடுவியோ அதையே போட்டுட்டு போ, இதெல்லாம் வேணாம். ஏன் சந்தோஷ் இப்படி பண்றீங்க? நான் என்ன ட்ரெஸ் போடணுங்கிறத நான் தான் டிசைட் பண்ணுவேன், நீங்களாம் சொல்லாதீங்கன்னா. உன் விருப்பம் தான், பட் இதெல்லாம் கொஞ்சம் டூ மச்சா இருக்குன்னு தான் நான் சொல்றேன். நீ இதெல்லாம் முன்ன பின்ன போட்டிருந்தீங்கன்னா எனக்கு பிரச்சனை இல்லை. இப்போ புதுசா இதெல்லாம் போடுறப்ப எனக்கு கொஞ்சம் சரி விடு, ஒன்றும் இல்லை. உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்க, நான் அங்கே வெயிட் பண்றேன். சும்மா சும்மா சூடாயிட்டு போறாரு. இந்த ட்ரெஸ்ல என்ன வந்துச்சான் இப்போ? சரி சரி, தேவையில்லை, இது வேற எதனா எடுத்துப்போம்.
எப்படிடி மூணு பேக்கே அழகா இருக்க?
இதெல்லாம் டூ மச்சா இல்லையோடி? ஒரு பேக் போதாதா? மூணு மாசம் தாண்டி நம்ம வேலை கான்ட்ராக்டு.
ஏ இருக்கட்டும் மேடியா, இந்த மூணு பேக்கும் எனக்கு தேவைப்படும். அதுவும் இல்லாமல் இந்த பச்சை கலர் பேக் இருக்குது தெரியுமா, அதுதான் மெயின். அதில் காசு, அதுக்கப்புறம் அந்த தேவையான பவுட்ரு பொட்டு அதெல்லாம் இதில் வச்சுப்பேன். அதுக்கப்புறம் இந்த மஞ்சள் கலர் பை இருக்குது தெரியுமா, அதில் ஸ்நாக்ஸ் ஐட்டம் வச்சுப்பேன். அந்த ப்ளூ கலர் பை தொங்க விட்டுருக்கல, அதில் தாண்டி மெயின் லஞ்சு. லஞ்சு இதில் தான் எடுத்துகிட்டு வருவேன்.
அப்போ ஆஃபீஸ்க்கு மூணு பைய தூக்கிட்டு வருவியா?
ஆமாம், பின்ன எல்லாத்தையும் ஒரே பையில போட்டு எடுத்துகிட்டு வருவாங்க.
அதுவும் கரெக்டு தான். ஆனால் ஆஃபீஸுக்கு ஹேண்ட் பேக்கை தூக்கிட்டு போயிட்டு லஞ்ச் பேக்கை தூக்கிட்டு போகிறவங்கள நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் ஸ்நாக்ஸுக்குன்னு ஒரு பேக்கை தூக்கி இருக்கிற பத்தியா நீனே? அங்கே இருக்கிற நீனு, அதுவும் லஞ்ச் பேக்குக்குன்னு ஒரு பேக்கை செலக்ட் பண்ணியிருக்கிற பாரு, அது இன்னும் பிரமாதமாக இருக்கு.
ஆ அதுக்கு என்ன குறையா, நல்லா தான் இருக்குது. துணி பை இன்னும் கேட்டா துவைச்சு துவைச்சு யூஸ் பண்ணலாம்.
ம் பார்க்க தானே போகிறேன் அந்த துணியை நீ எந்த அளவுக்கு துவைச்சு யூஸ் பண்ண போறேன்னு.
பாரு. ஆமா, நீ என்ன ஒரே ஒரு பையை தான் தூக்கி இருக்கிற? அந்த பை போதுமா உனக்கு? லஞ்ச் பேக்லாம் எடுக்கலையா?
எனக்கு ஒரு ஹேண்ட் பேக் போதும், அப்புறம் ஒரு பேக் பேக் எடுக்கலான்னு இருக்கேன். ஒரு ரெண்டுத்தையும் மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு போவேன்.
எனக்கும் பேக் பேக் வேணும்.
ஏன் போட்டினால வந்து எடுப்பில்ல நீ?
ஆமா, என் அண்ணன் தானே பில்லை கட்ட போறான், அப்புறம் என்னடி உனக்கு?
சும்மானாலும் என் புருஷனுக்கு செலவு வைக்காதன்னா. அதான் மூணு பேக் எடுத்துட்டல, போ அதை நிறுத்திக்க, இதுக்கு மேலே உனக்கு பேக் வேணாம்.
அதை நீ சொல்லாதென்ன, அது என் அண்ணன் காசு, நான் வாங்குவேன் என் இஷ்டத்துக்கு. அதுவும் இல்லாம நான் வெள்ளியில பைய வாங்கலான் இருக்கேன் தெரியுமா? ஏன்னா அதுதான் இப்போ ட்ரெண்டு.
வெள்ளி பையா?
ஆமாண்டியே, இப்பெல்லாம் வெளியில செஞ்ச பைய தான் ட்ரெண்டிங்கு. அதுவும் இல்லாம அம்பானி ஊட்டமா இருக்கிறாங்கல்ல, அவங்க ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போகும்போதே வெளியில செஞ்ச பையத்தான் தூக்கிட்டு சுத்தினாங்க. அதை பார்த்துட்டு தான் இப்ப எல்லாம் சூடு போட்டுக்கிட்டு அலையுதுங்க.
ஓ, அதனாலதான் வெள்ளி இந்த போடு போடுதா? சாமானிய மக்களை வாழ விட்டுற மாட்டாங்களே.
ஏன் இதெல்லாம் பேசாதடியே.
ஊருக்கே தெரியும்டி இதெல்லாம். சரி அதை விடு, நீ எதுக்கு வெள்ளி பை வேணும்னு கேட்டா? உங்க அண்ணா அவ்வளோ பெரிய ஆளா வாங்கி தர அளவுக்கு?
வெள்ளினா ஒரிஜினல் வெள்ளி இல்லடியே, சில்வர் கலர்ல இருக்கும்ல அந்த கலர் பையடியே. அது எனக்கு வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அதுவும் இல்லாம அதுல இருந்து மின்னுமாமே கிஜி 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 கிஜின்னு, அதான் அதை வாங்கிக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன்.
கடவுளே, நீ இருக்கியா? சரி என்னமோ ஒன்று வாங்கிட்டு போ, எனக்கு இந்த ஒரு பைய போதும். நான் போயிட்டு பேக் பேக்கை பார்க்க போறேன், நீ வரியா?
ஆ வா போவோம். எனக்கும் பேக் பேக் ஒன்று வேணும்னு சொன்னல, நானும் ஒன்று வாங்கிக்கிறேன். பின்னாடி அப்படியே பொம்மை ஒன்று தொங்கணும், அதில் அந்த மாதிரி பேக்காக வாங்கிக்கணும்.
ஏ வயசுக்கு ஏற்ற பேச்சே பேசாது நீ. திடீர்னு அப்படியே பெருசா அறிவாளியாட்டம் பேசும், திடீர்னு அப்படியே மட்டமா பண்ணும். ஏ சிச்சே வா போலாம்.
நான் மணி வேகலை எல்லாம் கலந்த கிழவை.
ஆமா பெரிய சிமெண்ட் கலவை நீ, ஏ வாடி போலாம்.
சிமெண்ட் கலவையா? அது சரியே, இவங்க குடும்பமே சிமெண்ட் குடும்பமால இருக்குதே. மாமா சிமெண்ட் கம்பெனி வச்சிருக்கிறாரு. மாமாவோட மாப்பிள்ளைக்கு கம்பெனியில சிமெண்ட் தொட்டின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. குடும்பமே சிமெண்ட் குடும்பமா இருக்குப்பா.
எடுத்த ட்ரெஸ் எல்லாம் உனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்ததா? ஆ அதெல்லாம் நான் திருப்தியா எடுத்தேன் சந்தோஷ், எனக்கு எல்லா ட்ரெஸ்ஸும் பிடிச்சிருந்தது. ம் சரி சரி. ஆனா ஏன் ஸ்லிப்பர்ஸ் எதுவுமே வாங்கிக்கல நீ? இருக்கு சந்தோஷ் என்கிட்ட, அதனால தான் நான் வாங்கல. போடாத செருப்பே புதுசாக வாங்கி வச்சது அப்படியே இருக்கு. ஓ அப்படியா, சரி சரி. வாட்ச் மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணுன, நான் ஆர்டர் போட்டிருக்கேன், எப்படியோ ஒரு மூணு நாள்ல வந்துடும். அதுக்கப்புறமா நீ அதை கட்டிட்டு போ. ஆஃபீஸ்க்கு என்னையில இருந்து போகணும்னு சொன்னாங்க? மண்டேலேருந்து ட்ரைனிங் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஓ அப்படியா, வாட்ச் டியூஸ்டே வந்துடும் சரியா? வெனஸ்டேலேருந்து கட்டிட்டு போ ஆஃபீஸ்க்கு. ம் சரி சரி. வாட்ச் விஷயம் ஓகே. அப்புறம் உனக்கு ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று வாங்கி தரணும்னு நினைச்சேன் நந்தினி, ஆனால் அதுக்கு ஞாபகமே வர மாட்டேங்குது. முக்கியமான விஷயமா? என்னது? அதாண்டி ஞாபகம் வரல. என்னது இது? ஸ்லிப்பர் ஓகே, பேக் ஓகே, அதுக்கப்புறம் லஞ்ச் பேக்கும் வாங்கியாச்சு, பேக் பேக்கும் வாங்கியாச்சு, ஹேண்ட் பேக்கும் வாங்கியாச்சு, எல்லாம் வாங்கியாச்சு. வேற என்னது? ஹேர் கிளிப் எல்லாம் கிடையாது, நீ முடிய விரிச்சு போட்டுட்டு தானே சுத்துற. வேற என்னது? ஆ நந்தினி, அந்த இதுடி, அதான் அந்த பெப்பர் ஸ்ப்ரேடி, அது ஒன்று வாங்கி தரணும் உனக்கு. பெப்பர் ஸ்ப்ரேவா? அது எதுக்கு? அது எதுக்கா அடியே, அதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டாக எடுத்துட்டு போகணும்டி வெளியே போகிற பொண்ணுங்க. அதுவும் இல்லாமல் இப்போ காலை எவ்வளோ மோசமாக இருக்குது, அதனால தான் உன்னை நான் பிக்கப் பண்ணுறப்பெல்லாம் பண்ணிடுவேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ எங்கேயும் தனியாக போக போகிறது இல்லை. ஆனால் இந்த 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 ஆஃபீஸ் இருக்குல்ல, அந்த அட்மாஸ்பியர்ல கூட எங்கேயுமே சேஃப் இல்லைல்ல. அதனால தான் சப்போஸ் எதனா ஒரு எமர்ஜென்சினா டக்குன்னு ஸ்ப்ரே எடுத்து அடிச்சிடலாம்ல.
பாரு ஏங்க, நீங்க சொல்ற மாதிரியே வச்சுக்கிட்டாலும் ஸ்ப்ரே எந்நேரமும் என் கையில இருக்கணும்ல.
வச்சுக்கணுமா, அதான் சேஃப். அது ஒரு தற்காப்பு மாதிரி தான். உன் ஹேண்ட்பேக்கில் எந்நேரமும் அது இருக்கணும் சரியா? எக்ஸ்பைரி எல்லாம் பார்த்துக்கலாம், அதெல்லாம் நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் சரியா? எக்ஸ்பைரி ஆயிடுச்சுன்னா வேற ஒன்று வாங்கி வச்சிடுறேன். ஆனால் உன் பேக்கில் எப்பவுமே அது இருக்கணும். நீ பேக் இப்படி ஓப்பன் பண்ணுறேன்னா அந்த ஜிப்பை ஓப்பன் பண்ணதுமே உனக்கு பெப்பர் ஸ்ப்ரே கையில் மாட்டணும், அந்த மாதிரி இருக்கணும் சரியா? உன்னோட பொட்டு கிட்டு சீப்பு கிப்புன்னு எதனா இருந்ததுன்னா அதெல்லாம் தூக்கி வேற எங்கன்னா போட்டு வச்சுக்க. இந்த ஸ்ப்ரேவை எங்கன்னா உள்ளுக்குள்ள எல்லாம் போட்டு வைக்கக்கூடாது, மெயின் ஜிப்லயே முன்னாடி வைக்கணும், புரியுதா?
ஏங்க பேக்ல பெப்பர் ஸ்ப்ரேவோ போட்டு வைக்கணும், அவ்வளோதானே. பண்ற விடுங்க, இதுக்கு ஏங்க இவ்வளோ பேசுறீங்க?
பேசிதான் ஆகணுமா, அந்த அளவுக்கு காலம் கெட்டு போய் கிடக்குது. நீயும் எப்பவுமே கொஞ்சம் கான்சியஸா இருக்கணும்ல, அதுக்காக தான் சொல்றேன்.
ம் சரி சரி பார்த்துக்கிறேன்.
Very good. அப்புறம் வேற ஏதாவது உனக்கு தேவைப்பட்டா என்கிட்ட கேளுன்னா.
இதுக்கு மேலே கேட்கறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் நான் தான் உங்ககிட்ட சாரி கேட்கணும்.
எதுக்கு சாரி கேட்குற?
ஒன்று உங்கள் காலை வெயிட்டிங்கில் விட்டதுக்கு, இன்னொன்று உங்கள் மெசேஜுக்கு உடனே ரிப்ளை பண்ணாமல் இருந்ததுக்கு. உடனே இல்லைனாலும் லேட்டாவது பண்ணியிருக்கலாம், அதையும் பண்ணாமல் இருந்தேன்ல, அதுக்கு தான் சாரி. மூணாவது இன்னைக்கு ட்ரெஸ் கடையில் கொஞ்சம் கோவப்பட்டுட்டேன், அதுக்கும் சேர்த்து சாரி.
பரவாயில்ல போ, சொல்லும் போது கேட்டுக்க மாட்டேற, அதுக்கப்புறமா யோசிச்சுட்டு வந்து சாரி கேட்குற. இனிமேல் சொல்றப்பயே கேட்டுக்க நந்தினி, நான் உனக்கு நல்லதுக்கு தான் சொல்லுவேன்.
சரிங்க கேட்டுக்கிறேன், புரியுது.
ஆ சரிம்மா, நீ எதுவும் என்ன தப்பா எடுத்துக்காத. என்ன உன்கிட்ட பழகுறவங்க உன்கிட்ட என்ன நோக்கத்துல பழகுறாங்கிறத நீ புரிஞ்சுக்கணும். நீ அப்படி புரிஞ்சுக்கிட்டு தெளிவா இருந்தீனாலே எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா உனக்கு தெரிய மாட்டேங்குது, அதனால தான். மணி கூட குட்டி குழந்தை மாதிரி பண்றா, ஆனா அவ ரொம்ப உஷாரா இருப்பா. பட் நீ அப்படி இல்லை. நீ கொஞ்சம் எப்படி சொல்றது, நீ ஒரு பேக்கடி உண்மையிலேயே.
யோ என்ன சொன்னா, நான் பேக்கா?
ஆமாண்டி, நீ பேக்கு தான்.
பாருங்க, என்ன பேக்குன்னு எல்லாம் சொல்லாதீங்க, நானும் ரொம்ப உஷார் தான் தெரியும்ல.
ஏ போடி இவளே, என்கிட்டயே சொல்லாத உன் உஷாரை பத்தி எல்லாம். நீ எப்படி இருக்கிறன்னு எனக்கு தானே தெரியும். ஒருத்தன் வந்து ஏங்க உங்ககிட்ட ஃப்ரெண்டா பேசணுங்க, உங்க நம்பரை கொடுங்கன்னு கேட்டான் அந்த கமல். உடனே நம்பரை தூக்கி கொடுத்துட்டு. அப்படியெல்லாம் கொடுக்க கூடாதுமா, பசங்க அப்படிதான் போட்டு வாங்குவானுங்க. உடனே நம்பர் எல்லாம் கொடுத்துடக்கூடாது. ஃப்ரெண்டா பேசி பழகலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா கொஞ்சம் இழுத்தடிச்சாவது நம்பர் கொடுத்துருக்கணும். கேட்ட உடனே கொடுத்துட்டுன்னு ஏன் அவன் அதை அட்வான்டேஜா எடுத்துப்பான். பார்த்தல, உனக்கு நான் ஸ்டாப்பா மெசேஜ் அனுப்புறான். அதுக்குள்ள இன்ஸ்டாகிராம்ல ஐடியா வாங்கி அதுலயும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டான். வாட்ஸ்அப்ல மெசேஜா அடிச்சு தள்ளுறான், ரீல்ஸா ஷேர் பண்றான், இதெல்லாம் பேச வேற செய்யறான். இது எல்லாத்துக்கும் காரணம் நீ கொடுத்த இடம் தான்.
சரி இப்போ என்ன சொல்ல வரீங்க? யார் நம்பர் கேட்டாலும் உடனே கொடுக்கக்கூடாது அப்படிதானே?
ஆமாம்மா, இன்னொரு தடவை உன்னோட பர்சனல் நம்பர் யாருக்கும் ஷேர் பண்ணாத சரியா? அது நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு மட்டும் தெரிஞ்ச போதும். அதே மாதிரி உனக்கு ஒரு சிம் ஒன்று வாங்கி தரேன் சரியா? ஆஃபீஸ் பர்பஸ்க்காக நீ அதை யூஸ் பண்ணிக்க. நீ இப்போ ஆஃபீஸ் ஜாயின் பண்ண போறல, அங்கே உன்கிட்ட யார் நம்பர் கேட்டாலும் நீ அந்த நம்பர் கொடுத்துரு அவங்களுக்கு சரியா? உன்னோட பர்சனல் நம்பர் மட்டும் தராத. அஃபிஷியல் பர்பஸ்க்கு நான் ஒரு சிம் தனியாக வாங்கி தரேன்.
ம் சரிங்க சந்தோஷ்.
இந்த விஷயத்த உனக்கு நான் சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ள ஒரு போராட்டத்தையே அனுபவிச்சிட்டேன்டி நான்.
சாரி சந்தோஷ்.
பரவாயில்ல விடுடி சொல்லும். எனக்கு இப்போ தூக்கம் வருது, போய் தூங்கலாமா? பயங்கரமா பாடி பெயினா இருக்கு.
பாடி பெயின் இருக்கா? நான் வேணா மசாஜ் பண்ணி விடவா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், கிளம்பு வீட்டுக்கு.
ஏன் நான் தான் மசாஜ் பண்ணி விடுறேனே. சிங்கப்பூர் மசாஜ் கேள்விப்பட்டதில்ல, யூடியூப்ல பார்த்துருக்கேன், வச்சு கும்மு கும்முன்னு கும்முவாங்க, பண்ணி விடவா?
அடியே வேணாண்டி, அமைதியா கிளம்புடி வீட்டுக்கு. அர்ச்சனாக்காவை கூப்பிடுவா.
ஆ, நீங்கள் இங்கேருந்து கூப்பிட்டீங்கன்னா அப்படியே எங்கள் அக்காவுக்கு காது கேட்டுறோம். போங்க, இங்கேருந்து கூப்பிடுங்க. முதல்ல உங்கள் மெம்மி வெளியே வராங்களான்னு பார்ப்போம்.
அதுவும் சரிதான். சரி வாடி உள்ள போலாம், எனக்கு உண்மையிலே தூக்கம் வருது.
அப்போ மசாஜ் வேணாமா?
ஏய் அடி வாங்க போற நீ, நீ ஏந்திரி முதல்ல.
சரி, ரொம்ப சிலுத்துக்காதீங்கன்னா கிளம்புறேன். Good night.
Good night D செல்லம்.
ம்.